கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின இரண்டாவது நிருபம் முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனம். 2 பேதுரு 1:8, 2 Peter 1:8. இவைகள் உங்களுக்கு உண்டாகி இருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது. இப்ப என்ன சொல்றாரு பேதுரு இதை குறித்து சொல்லும்போது, முதல்ல நம்ம எப்படி சோதிக்கப்பட்டு நம்மளுடைய விசுவாசம் சரியான விசுவாசம் இல்லையா என்பதற்கான முத்திரைகள் என்ன? முதலாவது நாம் விசுவாசத்தோடு இருக்கணும். அடுத்து தைரியம், தைரியத்தோட ஞானம், ஞானத்தோட இச்சையடக்கம், இச்சையடக்கத்தோட பொறுமை, பொறுமையோட தேவபக்தி, தேவபக்தியோட சகோதர சிநேகிதம், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்க. இந்த எட்டும் உங்களுக்குள்ள இருந்தா, அது இருந்து அது பெருகினால், இது எல்லாம் பெருகணும், இது எல்லாம் கூடிக்கொண்டே போகணும். உங்களுக்கு இச்சையடக்கம் கூடிக்கொண்டே போகணும், தைரியம் கூடிக்கொண்டே போகணும், பொறுமை கூடிக்கொண்டே போகணும், தேவபக்தி கூடிக்கொண்டே போகணும், சகோதர சிநேகம் கூடிக்கொண்டே போகணும், அன்பு பெருகணும். இதெல்லாம் பெருகி கொண்டே போச்சுன்னா அப்ப நீங்க நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே, மறுபடியும் என்ன சொல்றாரு, அவரை அறிகிற அறிவில நீங்க வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க மாட்டீர்கள். அதாவது கனியற்றவர்கள் என்பது என்னன்னா, வேலை செய்யாம இன்ஆக்டிவ்னு சொல்லக்கூடியதை தான் கனியற்றவர்கள் என்று சொல்லக்கூடியதாக. இதை யாக்கோபு தன்னுடைய நிருபத்துல சொல்லும்போது ரொம்ப அழகா யாக்கோபு 2வது அதிகாரம் 20-22 உள்ள வசனங்கள்ல, வீணான மனுஷனே, கிரியைகளில் இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டாமா? நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் தன் குமாரன் ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் செலுத்தின போது கிரியைகளினாலே அல்லவா நீதிமானாக்கப்பட்டான். விசுவாசம் அவனுடைய கிரியைகளுடைய கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டதென்று காண்கிறாயே. அப்ப என்ன, உங்களுடைய விசுவாசம் கிரியையில கொண்டு போய் முடியணும். எப்படி ஒவ்வொரு காரியமா கிரியையில கொண்டு போய் முடியுதோ அது போல கிரியையில கொண்டு போய் முடிய வேண்டும் என்று சொல்லுது. ஆண்டவருடைய பங்கு ஒரு பங்கு, ஆனா நம்மளுடைய பகுதி என்பது இன்னொரு பகுதி. ஏன்னா இதை நம்ம சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால், இந்த அடிப்படையை நம்ம சரியா புரிஞ்சு கொள்ளலைன்னா நம்ம அவருடைய அழைப்புக்கு ஏற்றபடி வாழாதவங்களா போயிடுவோம். ஏன்னா இதைத்தான் அவர் பேதுரு தன்னுடைய முதலாவது நிருபத்துல சொல்லும்போது முதலாவது அதிகாரம் 5-7 வரை உள்ள வசனங்கள்ல சொன்னாரு. ஏன்னா கடைசி காலத்துல வெளிப்படுத்த ஆயப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிறது. என்ன, இந்த பகுதியில நீங்க கொஞ்ச காலம் இந்த பூமியில பாடுகளை அனுபவிச்சு இந்த ரட்சிப்புக்குள்ள வரக்கூடிய காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை குறித்து ரொம்ப அழகா இந்த கனி கொடுக்கிறவங்களா வர வேண்டும் என்று.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் யோவான் 15வது அதிகாரம் 2வது வசனத்துல என்ன சொல்றாரு? என்னில் கனி கொடாது இருக்கிற கொடி எதுவோ அதை அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கடி எதுவோ அதை அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார் என்பதை பார்க்கிறோம். கலாத்தியர் 5வது அதிகாரம் 22, 23 நம்ம பார்க்கிறோம் எப்படி கனி கொடுக்கிறோம், ஆவியின் கனிகள் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்று. அப்ப அந்த கனி கொடுக்காம இருக்கிறது ஒன்று காரியங்கள் செய்யாம இருப்பது, ரெண்டாவது அன்ப்ரொடக்டிவ், கனிகளை கொடுக்காமல் இருக்கிறது. இது மத்தேயு 13வது அதிகாரத்துல இந்த ஓமானத்துல சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்றாரு? விதைக்கிற ஓமானத்துல முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாயிருந்தும் உலக கவலை ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதுனால் அவனும் பலனற்று போவான். என்ன? உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கம் வசனத்தை நெருக்கி போடுது. ரெண்டு காரியம் வசனத்தை நெருக்கிறத பார்க்கிறோம். ஒன்று உலக கவலை, இரண்டாவது ஐஸ்வர்யத்தின் மயக்கம். சரி, இந்த நாள்ல இவைகள் உங்களுக்கு உண்டாகி இருந்து பெருகினால் நீங்க ஆண்டவர் அறிகிற அறிவுல கனியற்றவர்களாய் இருக்க மாட்டீங்க, வீணராய் இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. அப்ப நீங்க எப்படி, உங்களை எது அழுத்தி பிடிக்கிறது? உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி உங்களை கனி கொடுக்க விடாம செய்கிறதா? இது நீங்க உங்களை சோதித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம். எப்படி உங்களை எது உந்துகிறது, உங்களை எது கனிகள் கொடுக்கக்கூடியவங்களை மாற்றக்கூடியது எது? உலக கவலை எனக்கு நான் எப்படி இருக்க போறேன், எப்படி வீடு, என்னுடைய வீடு, காரு, என்னுடைய வேலை, இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுடைய எண்ணங்களை பிரதானமா இருக்கிறதா? இந்த இச்சை, உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கம், எல்லாரும் பணம் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், அதிகமா காசு வேணும் வேணும் வேணும்னு சொல்லி சொல்லக்கூடியவங்களா இருக்கிறவங்களா இருக்கிறீங்களா? எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? ஏன்னா அப்பதான் நீங்க ஆண்டவருக்கு ஏற்றவர்களாய் வாழக்கூடிய ஒரு காரியம். ஏன்னா உலகத்தின் ஐஸ்வர்யம் உங்களை வசனத்தை நெருக்கக்கூடியதாக மாற்றிவிடும். எனக்கு அருமையானவர்களே, நீங்க இந்த 8 காரியங்களையும் பெருகி ஆண்டவரை அறிகிற அறிவுல பெருகி கனி கொடுக்கிறவர்களாய் சாட்சியுள்ளவர்களாய் வாழ தேவன் கிருபை பாராட்டுவாராக. நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம்.
இவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவிலும் இந்த ஆவிக்குரிய முறையில அவர்கள் தேறினவர்களாய் வந்து நல்ல கனிகளை கொடுக்கிறவர்களாய், ஒரு மரம் தன்னுடைய கனியினால் அறியப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர்கள் என்பது அவருடைய வாழ்க்கையில் விளையக்கூடிய அந்த கனிகளின் மூலமாய் அடையாளம் கொள்ளக்கூடியவங்களாய் இருக்க எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.